உலகவர் காவியமே, உற்சாக ஓவியமே, ஓடை நடுமலரே, உடையவள் புதுநலமே, ஆக அன்பே, அழகே, இன்பமே, இனிய தென்றலே, மரகதமணியே, மாணிக்க சுடரே, மன்மத விளக்கு என்று எப்படி அழைப்பேன் தமிழே, தமிழே, உன்னை தமிழ் என்று அழைத்தேன். உடல் மண்ணுக்கு, உயிர் தமிழுக்கு. தமிழர்களே, தமிழர்களே, என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டு மரமாக மிதப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன். இப்படி எல்லாம் பேசினார்ல, அவருடைய மகன் வழக்கு போட்டுக்கணும். அவர் மகன் வழக்கு போடல, பிரபாகரன் மகன் வழக்கு போட்டான். வழக்கு போட்டு தஞ்சை பெருவுடையார் கோவில்ல தமிழை ஒழிக்க செய்தோம், தமிழையும் ஒழிக்க செய்தோம். போய் காஷ்மீர் பார்டர்ல லடாக்ல நின்னுக்க, காஷ்மீர் பார்டர் நின்னுக்க, ஒரு 500 பேரை பூணூல போட்டு நிப்பாட்டிது. ஓம் பாகிஸ்தானாய நமக அப்படின்னு ஒரு சத்குரு சம்கார யாகத்தை போடு. பாகிஸ்தானுடைய ஆசாத் காஷ்மீரை நீ கைப்பற்றிட்டு வந்துரு. அதான் வைப்ரேஷன் லாங்குவேஜ்ல அதுல போட்டாதான் என் முருகனுக்கு பவர் ஏறும். உள்ள இருக்கிற முருகன் தமிழன், கோயிலை கட்டியது தமிழன், போறது தமிழன், உள்ள இருக்கிறவன் தமிழன், கோயிலை கெட்டது தமிழன், எல்லாம் தமிழன். இடையில சுக்கலாம்பிரதம் நக்கலாம்பிரதம் எதுக்குது? நாங்க முருகன் கோயிலுக்கு நாங்க போவோம். முருகா நாடு நல்லா இருக்கணும், திமுக நாசமா போகணும், எங்க அண்ணன் முதலமைச்சர் ஆகணும், திமுக நாசமா போகணும், நாங்க வேண்ட போறோம். ஈஸியா புரிய போகுது. ஓகே, கோட் வேர்ட் அக்செப்டட் அப்படின்னு அவன் போக போறான். எல்லாரும் திருச்செந்தூர்ல சூர சம்காரம் ரொம்ப பிரபலம். நாங்க இது வரைக்கும் திருச்செந்தூர்ல சூர சம்காரத்தை மட்டும் தான் பாத்திருக்கீங்க, திராவிட சம்காரத்தை பார்த்ததில்லை. இன்னைக்கு பாப்பீங்க. Brothers, today we will see திராவிட சம்காரம். 2026ல மொத்த திராவிடத்தையும் சம்காரம் வந்து பண்ண வந்திருக்கிற கூட்டம் தான் இந்த நாம் தமிழர் கட்சியின் கூட்டம்.